இப்போ நம்ம ரசம் தாளிச்சிக்கலாம். நான் புளி தக்காளி எல்லாமே போட்டு இந்த மாதிரி கரைச்சி வச்சுட்டேன். இப்போ ரசத்துக்கு மிளகு, சீரகம், வெள்ளைப்பூடு, இப்போ வந்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலை எல்லாம் வந்து வரமிளகாய் எல்லாம் போட்டு வதக்கியிருக்கேன். இப்போ இதில் ஒரு 100 கிராம் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, உளுந்தம்பருப்பு, வெந்தயம், கருவேப்பிலை போட்டிருக்கேன். இப்போ இதை போட்டு நம்ம நல்லா ரசம் தாளிக்கிறதுக்கு பொரிச்சுக்கலாம். சூப்பராக இருக்கும் ரசம். இது அப்பாவோட அன்னதானத்துக்கு. நான் வேறு எதுவுமே சேர்க்கலாங்க. இப்போ பெருங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இப்போ மசாலா நல்லா வறுத்துட்டு வதக்கிட்டோம். அதுக்கப்புறம் ரசத்தை எடுத்து ஊற்றிக்கலாம். இப்போ கொத்தமல்லி கருவேப்பிலை இந்த பக்கம் நான் கிள்ளி வச்சுருக்கேன். ரசம் எடுத்து ஊற்றிட்டேன். இப்போ மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் உப்பு சேர்த்துக்கோங்க. கல் உப்பு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. அப்புறம் நம்ம அப்பாவுக்கு பிரசாதம் எடுத்து வச்சுட்டு நம்ம டேஸ்ட் பார்த்துட்டு மக்களுக்கு பரிமாறிக்கலாம். இப்போ சூப்பரான நம்ம வீட்டில் ரசம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ ரசத்துக்கு நான் வந்து எல்லாம் பாருங்கள், சூப்பரான நமக்கு தக்காளி பருப்பு தண்ணி ரசம், வேறு எதுவும் கிடையாது. பருப்பு தண்ணி ரசம் சூப்பராக ரசம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், ரசம் நல்லா முறக்கட்டி கொஞ்சம் ஒரு கொதி வந்துருச்சு. ஏன்னா நம்ம கொஞ்சம் புளி சேர்த்துருக்கோமா, அதனால் கொஞ்சம் பருப்பு தண்ணி கொஞ்சம் நமக்கு நல்லா டேஸ்ட் கிடைக்கும். சூப்பரான நம்ம வீட்டில் இப்போ பார்த்திங்கன்னா பருப்பு தண்ணியில் சூப்பரான மசாலாலாம் அரைச்சி போட்டு சூப்பரான ரசம் ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த வீடியோ பாருங்கள், பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருக்குன்னு. எங்களால் முடிஞ்ச அளவு செய்கிறாங்க. வியாழக்கிழமை வியாழக்கிழமை இப்போ வரைக்கும் ஒரு 7வது மாதம் இதை செஞ்சிட்ருக்குறோம். எத்தனாவது வாரம்லாம் எனக்கு தெரியாதுங்க. மாத கணக்கு நான் ஏழாவது மாதம் செஞ்சிட்ருக்கிறேன். அவ்வளோதாங்க.